பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 5, 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அக்ரிமெண்ட்னா என்ன? அக்ரிமெண்ட்ன்றது வந்து நம்ம ஒரு ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறோம். இதுதான் வந்து நீங்கள் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், நான் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறேன். இது ரெண்டு பேருக்கும் பொறுத்த காமனான ஒரு விஷயம், ஒத்து போகிற ஒரு விஷயங்கள். ஸோ இதுதான். இப்போ இந்த 4 ஒப்பந்தங்கள் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் நம்மளுடைய உறவுகள் நம்மளோட சொந்த பந்தங்கள் இருக்கட்டும், நம்மளுடைய சொந்த பந்தங்களை தாண்டி நம்மளுடைய உறவுகள்னு சொல்கிறது வந்து நம்மளுடைய தினசரி நம்ம குடும்பத்தில் இருக்கிற உறவுகள், இது எல்லாத்துக்கூடையும் வந்து சுமூகமாகவும் ரொம்ப நட்பாகவும் ரொம்ப சந்தோஷமாக போகணும் அப்படின்னா நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகளில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அப்படி என்ன கேட்டுட்டீங்கல்ல, நீங்கள் எப்படி அப்படி பேசியிருக்கலாம், அப்படி பேசுகிற அந்த வார்த்தை வந்து அதுக்கு தான் இவங்க கூட சொன்னாங்களே, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்ட வடு. ஸோ அந்த வடுன்றது வந்து அவ்வளோ சீக்கிரம் மறையாது. நான் உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு உதவி கேட்டேனே, அந்த உதவி இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, உதவி முடியாதுன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நீங்க இப்படி பேசிட்டீங்களே அப்படி பேசிட்டீங்களே, அதை முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி இந்த மாதிரி சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா நீங்க பயன்படுத்தினா நீங்க அப்படி பேசுனீங்களே இப்படி பேசுனீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அந்த மாதிரியான ஒரு அனுபவங்கள் இருக்கும். கரெக்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயன்படுத்த வார்த்தைகளில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ அந்த வார்த்தைகளில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுதான் வந்து அந்த 4 ஒப்பந்தங்கள். ஒரு ஒப்பந்தம் வந்து என்னது, குற்றமற்ற சொற்கள் வந்து, அதாவது அப்பழுக்கற்ற சொற்களை வந்து நம்ம பயன்படுத்தணும். இந்த வார்த்தைகள் வந்து நம்ம கவனமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெரும்பாலும் பல விதமான விஷயங்கள் நம்ம எல்லாமே வந்து நமக்கு சுமூகமாக இருக்கும். நம்மளுடைய இந்த 3 விதமான எண்ணம், சொல், செயல், இந்த 3 இது இருக்குது. கரெக்டுங்களா? பத்ரிஜி எப்பவுமே சொல்லுவார், இந்த 3மே ரொம்ப முக்கியம். அதுலேயும் வந்து இந்த எண்ணம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ யாரையோ பற்றி யோசிக்கிறீங்க, இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, மைண்டுக்குள்ளே போட்டு ஏதோ ஒன்று யோசிக்கிறீங்க. அது வந்து நீங்கள் யார் என்ன யோசிக்கிறீங்க, என்ன போகிறீங்க, நீங்கள் வந்து இப்படி யோசிக்கலாமா அப்படி யோசிக்கலாமா அப்படின்ற எந்த ஒரு இது இல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் நம்ம யோசிக்கிறோம். அதனால தான் சொல்லுவாங்க சில பேர், நீ என்னப்பா பகல் கனவு காண்றியா அப்படின்னு கேட்பாங்க.
நேரில் நடக்குமோ நடக்காதோ இல்லை இது இருக்குமோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். பட் அந்த விஷயத்த நம்ம மைண்டில் மனசில் போட்டுட்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இந்த மாதிரி என்னென்னவோ போட்டு வேறு விதமாக யோசிப்போம். உதாரணத்துக்கு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஒரு நான் வந்து இங்கேருந்து ஒரு பிளாக் தண்டர் இருக்குது, பிளாக் தண்டருக்கு போகணும்னு நினைக்கிறேன், இல்லை இந்த ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து அப்படியே நம்ம அங்கே போகிற மாதிரியும் அந்த இடத்துல இருக்கிற போயிட்டு ஒவ்வொரு இடமும் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரியும் இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம மனசில் போட்டுட்டு அப்படியே ஒரு அசைப்படுவோம் பார்த்தீங்களா, மனசில் போட்டு அசைப்படுற மாதிரி நம்ம அந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணிட்டு இதெல்லாம் நீ அங்கே போன மாதிரியும் நடந்த மாதிரியும் உங்கான விஷயங்களை வந்து உன் மனசில் போட்டு எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம், கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். எண்ணம், சொல், செயல் முக்கியம். எல்லாமே எண்ணம், சொல், செயல் இது மூணுமே முக்கியம் தான். ஏன்னா ஒரு செயல்ன்றது வந்து எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா எண்ணம் வழியாக தான் உருவாகுது. நீங்கள் மனசில் என்ன வேணால் யோசிக்கிறீங்க, உங்கள் மனசுக்குள் பல விதமான எண்ணங்கள் ஓடும், பல விதமான உணர்வுகள் போகும், எல்லாமே போகும். ஆனால் அந்த எண்ணங்கள் வந்து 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 பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி மற்றவங்க கூட வந்து அந்த சொல்கிறீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு இப்படி தோணுது, அப்படி தோணுது, இப்படி இருக்குது, இது எல்லாமே நம்மளோட வார்த்தைகள் மூலியமாக தான் மற்றவங்களுக்கு சொல்கிறோம். நான் எப்படி யோசிக்கிறேன், நான் எப்படி வந்து ஃபீல் பண்ணுறேன், நான் என்ன மாதிரி வந்து எனக்குள்ள ஓடுது, என்னோட கருத்து என்னது அப்படின்றது, எனக்குள்ள என்னென்ன ஓடிட்டு இருக்குது அப்படின்றத வந்து மற்றவங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணுறது வந்து என்னோட வார்த்தைகள் மூலியமாக தான் நான் ஷேர் பண்ணுறேன். அப்போ அந்த மாதிரி உங்களோட அனுபவத்தை அங்கவே நீங்கள் உங்களுடைய எண்ணத்திலேயே நீங்கள் முடிச்சுட்டு வரும்போது நீங்கள் அங்கேயே வந்து சுதந்திரம் ஆயிடுறீங்க. அதை பற்றி நீங்கள் அதை தாண்டி இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நான் பண்றேன். இதே நெகட்டிவ் ஒரு நம்ம பல பேர் நம்ம மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கிறோம்னா ஒரு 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 கோபமான விஷயங்களும், அதுலேயும் வந்து ஒரு மனைவி மேலே, ஒரு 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 கணவர் மேலே, இல்லை பக்கத்தில் மாமியார் மேலே, மாமனார் மேலே அவங்கள பற்றி ரொம்ப தேவையில்லாத டென்ஷன், அவங்கள பற்றியான இப்படி அப்படி இப்போ 2-3 அவங்க ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க, ஏதாவது செஞ்சுருக்கிறாங்கன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க ஏதாவது செஞ்சுருப்பாங்க, அது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறோம். அந்த மனசுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம், அந்த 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 கோபமான விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து என்னென்னா, ஓகே, நீங்கள் என்ன கேட்கணுமோ, என்ன போகணுமோ, என்னென்னலாம் உங்ககிட்ட கேட்கணுமோ அதை நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளே எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த இது வந்து ஓகே, நான் வந்து எல்லாம் முடிஞ்சிச்சு. பெரும்பாலும் என்ன நடக்கும், எல்லாம் சண்டை நடக்கும், கணவன் மனைவியோ இல்லைன்னா பெரும்பாலும் ஒரு நெருங்கிய உறவுக்குள்ள எல்லாம் சண்டை நடக்கும். அப்படி இல்லைன்னா ஓகே, அடுத்த இது வந்து சரி ஓகே, நீ ஏதோ பேசிட்ட, நான் ஏதோ பேசிட்டேன், ரைட், முடிஞ்சிச்சு, நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து அதை விட்டுட்டு அடுத்த இதுக்கு போவோம் அப்படின்னு போவோம். ஆனால் சில இதில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதை உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு அது 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், அந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு புடவை வாங்கி கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது அப்போவே சொல்லி 10 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி அதை க்ளோஸ் பண்ணி அப்போயே முடிஞ்சிச்சா, பர்ஃபெக்ட் முடிஞ்சிச்சு. அந்த இது அனுபவம் முடிஞ்சிச்சு. அந்த நிகழ்வுனால மனசு காயம் அடைஞ்சிச்சு. அந்த மனசு அந்த காயம் அடைஞ்சது வந்து இன்னும் அந்த காயம் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த காயத்தை வந்து சரி பண்ணணும். அது வந்து அங்கேயே நீங்கள் ஏதோ சில விஷயங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஏதோ ஒன்று போகணும்னு நினைக்கிறீங்க, அது உள்ளுக்குள்ளே வச்சிருந்து அதை கேட்காம வேற ஒரு சூழ்நிலையில வேற ஒரு சந்தர்ப்பங்களில் வந்து அது வெளிப்படுது. ஸோ இதை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே வந்து ஓகே, நீங்கள் என்ன கேட்கணுமோ போகணுமோ அதெல்லாம் கேட்டுட்டு ஓகே, என்ன நீங்கள் வந்து நான் வந்து நீங்கள் உங்கள் கணவர்கிட்டயோ உங்கள் மனைவி கிட்டயோ நீங்கள் இல்லை உங்களுடைய மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ நீங்கள் என்ன கேட்கணுன்றது மனசுக்குள்ளே இதுதான் அப்படி கேட்டுட்டு சரி ஓகே முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மலாக பேக் டு எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி போடுவோம். இதுக்கப்புறம் நான் வந்து நான் கொஞ்சம் பார்த்து நான் கரெக்டாக பண்ணுறேன், இதுக்கப்புறம் நீ அந்த மாதிரி பண்ணு. இது எல்லாமே வந்து இது சில விஷயம் இந்த மாதிரி இதை வந்து நம்ம நேரில் நம்ம வந்து சொல்லும்போது அதை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அடுத்த நபர் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை நீங்கள் எண்ணத்துக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு ஓகே இதுதான் நான் சொல்ல வேணும், இதுதான் நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன், இதுதான் நான் வந்து இப்படி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கவே சொல்லி எல்லாத்தையும் முடிச்சிடணும். உங்களுடைய எண்ணத்துக்குள்ளே முடிச்சுட்டு வெளியில வந்துடணும். அப்போ நீங்கள் சொல்லிட்டு முடிச்சுட்டு வெளியில வந்துடும் போது உங்களுக்குள்ள அந்த உள்ளுக்குள்ள வச்சிருக்கிற அந்த விஷயங்கள் இருக்காது. இது இப்போ நீங்கள் சொல்லிடுறீங்க, இது வந்து அடுத்த நாளே நடந்துருமா, இல்லை இது வந்து சரியாயிடுமா, இந்த மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்றீங்க, இது நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனால் நம்மளுடைய அந்த எண்ணம், நீங்கள் அந்த எண்ணம் தான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அங்கேயே முடிச்சிடணும், அதை தாண்டி வெளில வரக்கூடாது. அதை தாண்டி உங்களுடைய அது வார்த்தைகளில் வெளிப்படக்கூடாது, வார்த்தைகளில் வெளிப்படக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா 3 விஷயத்தை தாண்டி போகணும். என்ன விஷயம்? பாசிட்டிவாக இருக்குதா, நேர்மறையாக இருக்குதா நம்மளுடைய வார்த்தைகள், மற்றவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குதா உங்களுடைய உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகள் முதல்ல. நம்பர் 2வது ஃபில்டர், உண்மையாக இருக்குதா, நீங்கள் பேசுறதுனால ஏதாவது சும்மா ஏதாவது பேசக்கூடாது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ நம்மளுடைய இந்த இந்த நம்மளுடைய இந்த வார்த்தைகள், நம்மளுடைய ஆக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்மளோட கர்ம வினைகள், நம்மளோட வினைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில பண்ற அந்த செயல்கள், நம்மளுடைய செயல்களை மாற்றணும் அப்படின்னா எதை மாற்றணும்? நம்மளோட செயல்கள். இன்னைக்கு ஒரு செயல் செய்யறீங்க, நான் இந்த இடத்துல இந்த மாதிரி அப்படி பேசியிருக்க கூடாது, நான் இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது. அப்ப எதை மாத்தினா அந்த இடத்துல சரியா இருக்கும்? உங்களுடைய எண்ணத்தை மாற்றணும், உங்களுடைய பர்சனாலிட்டியை மாற்றணும், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கையை மாற்றணும், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த லிமிட்டிங் பிலீஃப்னு சொல்லக்கூடிய அதை மாத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய எண்ணம் சரியாயிடுது. உங்களுடைய சொல் நீங்க வெளில வர, நீங்க ரொம்ப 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 நீங்க பேசும்போது ரொம்ப கவனமா பேசுவீங்க. எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது. அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, நாமளும் ஆமாங்க அது கரெக்டு தாங்க, ஆமாங்க அதே பாயிண்ட் தான், சும்மா நம்ம பேசணும் தேவை கிடையாது. அமைதியா இருந்தாலே போதும். பேசணும், உங்களுக்கு பாயிண்ட் இருக்கா, பேசணுமா பேசுங்க.
இல்லை அந்த மீட்டிங்லேயே இல்லை அங்கே ஒரு 4 பேர் இருக்கிற இடத்துல நான் தான் வந்து முதல்ல தெரியணும், நான் தான் வந்து ஃபஸ்ட்டு தெரியணும், நான் தான் வந்து ஒரு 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 பளிச்சுன்னு தெரியணும், ஒரு முக்கியமான ஆளாக தெரியணும் அப்படின்றதுக்காக பேசணுன்றதுக்காக பேசக்கூடாது. அதனால எதுவும் யூஸ் கிடையாது. ஓகே, ஸோ தியானம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் போயிட்டு, ஏன்னா நம்ம தேவையில்லாத விஷயம் நம்ம என்ன பண்ணுறோம், எம்டி பண்ணிகிட்டே இருக்கிறோம், எம்டி பண்ணிகிட்டே இருக்கிறோம். எம்டி பண்ண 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 தேவையில்லாத குப்பைகள்லாம் வெளில போக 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 தேவையான விஷயத்துக்கு மட்டும்தான் நம்மளுடைய கவனங்கள், நம்மளுடைய கவனம் இருக்கும். இந்த இது பண்ணணுமா, பேசணுமா, இந்த இடத்துல பேச தேவையில்லையா? ஏன்னா இது எதுக்கு சொல்றேன்னா, வாக்ஷேத்திரம் சொல்லுவாங்க. எந்த இடத்துல பேசுறீங்க, எப்ப பேசுறீங்க, அதனால தான் சொல்லுவேங்க, இடம் பொருள் இதெல்லாம் பார்த்து தான் பேசணும். இடம் பொருள் எவ்வளோ இதெல்லாம் பார்த்து தான் பேசணும்னுவாங்க. தேவையில்லாம போயிட்டு சரியான இடத்துல போயிட்டு நீங்க சரியான நேரத்துல சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசணும். நம்மளுடைய செயல்கள் வந்து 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 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சர்வைவலாக ஒரு எப்பயுமே சில பேர் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்காலத்துக்காக ஓகே சேர்த்துக்கினே இருப்போம், அதை செஞ்சுட்டே இருப்போம், அதை செஞ்சுட்டே இருப்போம். இப்போ நடக்கிற விஷயத்துக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. இப்போ நடக்கிற வாழ்க்கையை வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ மாட்டாங்க. ஆனால் வந்து எதிர்காலத்துக்கு, நம்ம எதிர்காலத்துக்கு தேவை, எதிர்காலத்துக்கு ஏதோ இது எதிர்காலத்துக்காக தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சொத்தும் பணமும் வந்து சேர்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அது எதனால அப்படின்னா அவங்களுடைய எண்ணத்துல வந்து வந்து அவங்களுடைய குணாதிசயம், குணாசுன்னு சொல்லுவாங்க. அவங்க குணாதிசயம் வந்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு பற்றாக்குறையில் இருக்கிற அவங்க மைண்ட் செட், ஏதோ ஒன்று ஃப்யூச்சரில் ஏதோ ஆயிடுமோ, ஏதோ ஆயிடுமோ, அது ஆயிடுமோ அப்படின்ட்டு. நம்ம எப்போ நமக்கு அந்த புரிதல் வருதோ, சில பேருக்கு பேராசை எனக்கு இன்னும் வேணும், மற்றவங்க கொடுக்க மாட்டாங்க, இன்னும் வேணும் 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 வேணும்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிட்டு இருப்போம், சேர்த்துட்டே இருப்பாங்க மற்றவங்க கொடுக்காம. இந்த பேராசை உள்ள ஒரு மனநிலை எங்கேருந்து வருது அப்படின்னா, இது எல்லாமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இக்னோரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கிரீடி மைண்ட் செட் ஆர் இந்த கிரீடி மைண்ட் செட்டாக இருக்கட்டும், இல்லை இந்த சர்வைவல் மைண்ட் செட்டாக இருக்கட்டும், இது எங்கேருந்து வருது அப்படின்னா இக்னோரன்ஸ், அறியாமையிலிருந்து வருது. அறியாமைனா என்னது? எனக்கு என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஓகே நம்ம வந்து நம்மளால எல்லாமே சாத்தியம், எல்லாமே இந்த உலகத்துல எல்லாருக்கும் அபரிதமான விஷயங்கள் இருக்குது, அபண்டன்ஸ் இருக்குது இந்த உலகத்துல. நம்பர் 1. நம்பர் 2, இந்த குவாண்டம் புலம் சொல்லக்கூடியதுல வந்து எல்லையற்ற விஷயங்கள் இருக்குது. நீங்க உங்களுக்கு இதுதான் வேணும், இந்த அனுபவங்கள் வேணுமா, அதை பத்தி நீங்க யோசிச்சீங்க, அதை பத்தி அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அனுபவத்தை நீங்க யோசிக்கிறீங்க. ஏன்னா நம்மளோட எண்ணங்களும் நம்மளுடைய செயல்கள் தான் அங்க ஒரு அனுபவங்களா வெளியில வருது. Our thoughts and feelings create our experiences. அந்த அனுபவங்களை உருவாக்குது. அப்படின்னும் போது புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் போது அந்த அறியாமைன்ற ஒரு இடத்துல இருந்து வெளியில வரீங்க. முதல்ல இது எனக்கு தெரியல, எல்லாருக்கும் என்ன யோசிக்கிறாங்க, ஓகே ஃபியூச்சர்ல ஏதாவது நடக்கும், ஃபியூச்சர்ல என்னால் வந்து எதுவும் நடக்கிறது, ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து என்னால் வந்து சம்பாதிக்க முடியாது, 20 வருஷத்துக்கு அப்புறம் என்னால் சம்பாதிக்க முடியாது இப்போ பண்ணுற மாதிரி, அப்போ இப்போவே நான் சேர்த்து வச்சோம், எல்லாத்தையும் சேர்த்து வச்சோம் ஃபியூச்சருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு அறியாமையில் இருக்கும்போது எல்லாம் அந்த மாதிரி மைண்ட் செட்டு தான் இருக்கும். அப்போ அந்த மைண்ட் செட், அந்த செயல்களுமே அப்படி தான் இருக்கும். தியானம் பண்ண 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 நம்ம எம்டி ஆகுறோம். ப்ளஸ் நம்ம புக்கு படிக்கிறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எல்லாமே இருக்குது இந்த உலகத்தில். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த உலகத்தில் அபரிதமாக இருக்கும்போது, நான் ஏன் வந்து போயிட்டு ஐயோ நாளைக்கு இது இருக்காதே அது இருக்காதேன்னு சொல்லிட்டு இப்போ போய் உட்காந்து சேர்த்துட்டு இருக்கணும்? ஓகே, எஸ், தேவை உங்களுக்கு எவ்வளவு தேவையோ உங்களுக்கு விஷயங்கள், அதுக்காக நீங்கள் வந்து ஒரு விஷயங்கள் வாங்குறீங்க செய்யறீங்கன்றதுல நியாயமான விஷயம். ஆனால் தேவைக்கு அதிகமாக நீங்கள் மாண்டு வந்து நீங்கள் பண்ணணுன்றது அவசியமே கிடையாது. அது நீங்கள் எந்த எண்ணத்தில் நோக்கத்திலிருந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றது தான் முக்கியம். எந்த ஒரு விஷயமும் எங்கேருந்து பண்ணுறீங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணம், சொல், செயல். அதனால தான் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றது வந்து என்னன்னா, எண்ணம் தான் வந்து அங்கே ஒரு செயலாக ஒரு சொல்லாகவும் செயலாகவும் வந்து மாற்றம் அடையுது, வெளியில வருது. அப்போ இந்த எண்ணங்களை வந்து தூய எண்ணங்களாக வச்சுக்கணும். நம்ம கரெக்டான நம்ம இது நீங்கள் நம்ம எப்படி வந்து ஒரு செயல் வந்து சரியான செயல் சரியில்லாத செயல் இருக்குதோ, அதே மாதிரி நம்மளோட வார்த்தைகளும் சரியான வார்த்தைகள் சரியில்லாத வார்த்தைகள் இருக்குது. பத்ரிஜி என்ன சொல்லுவாருன்னா, எப்படி ஒரு பிறப்பு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோமோ அதே மாதிரி ஒரு இறப்பையும் செலிப்ரேட் பண்ணுறது தான். ஏன்னா அவங்க அடுத்த அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அடுத்த இதுக்கு போகிறாங்க, மூவ் ஆகுறாங்க அடுத்த இதுக்கு. அதை போயிட்டு நம்ம வந்து ஒரு துக்கமான விஷயமாவோ ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய செயல்களாக இருக்கட்டும், நம்மளுடைய வார்த்தைகளாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ தியானம் பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட மைண்ட் எம்டி ஆகுது, உங்களுடைய மனம் விரிவடையுது, உங்களுக்குள்ள அந்த ஞானம் வர ஆரம்பிக்குது. வர ஆரம்பிக்கும் போதே முன்னாடி இருந்த மனநிலையிலிருந்து வேற ஒரு மனநிலைக்கு போறீங்க. அப்போ முன்னாடி இருந்த அந்த மனநிலையிலிருந்து நீங்கள் செஞ்ச செயல்களை மாற்றம் அடைஞ்சு இப்போ வேற ஒரு மனநிலையிலிருந்து அந்த செயலுக்கான அந்த புதிய மனநிலையிலிருந்து புதிய செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறீங்க. ஒரு ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் உடல் சார்ந்த ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, நம்மளுடைய மனமும் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த ஆரோக்கியத்தை வந்து எப்படி வந்து இந்த தியானம் செய்ய செய்ய நமக்கு நம்மளுடைய அந்த எமோஷன் சொல்லக்கூடிய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய இந்த மனம் ஆரோக்கியம் அடையுதுன்ற விஷயங்களை வந்து அப்படின்றத வந்து இன்றைக்கி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அதாவது என்னென்னா, நம்மளுடைய உணர்ச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உணர்ச்சிகளை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையான இடத்துல நம்ம வந்து அந்த கோபத்தை வெளிப்படுத்தணும். தேவையான இடத்துல நம்மளுடைய சொற்களை வந்து கரெக்டான சொற்களை பயன்படுத்தணும். தேவையான இடத்துல வந்து நம்ம வந்து பேசணும். எல்லாருக்கும் வந்து நம்ம உணர்வுகள்ன்றது இந்த உணர்ச்சிகள்ன்றது வரதான் செய்யும், ரைட்? ஏன்னா நம்ம மனிதர்கள் அல்லவா? ஸோ அதனால் வந்து இந்த உணர்ச்சிகள் வரதான் செய்யும். நம்ம வந்து வராது, எனக்கு கோபமே வராது, இல்லை எனக்கு வந்து இதுவே வராது, எல்லா விதமான உணர்ச்சிகளும் வரும். பட் நம்மளுடைய எப்போவுமே நம்மளுடைய மனசை வந்து எப்படி கரெக்டாக வந்து அந்த நம்மளுடைய நம்மளுடைய தேவையில்லாமல் அந்த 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 பொறாமை, இந்த வெறுப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் ஆட்கொள்ளப்படாமல் எப்படி கரெக்டாக நம்ம நம்மளோட பார்த்து பார்த்து நம்ம வச்சுக்கணும். எப்படி நம்ம உடம்ப நம்ம பார்த்து பார்த்து வச்சுக்கிறோம். ஐயோ இப்போ வந்து மழை பெய்யுது, நம்ம வந்து இந்த சைடு வெளில போகக்கூடாது, நம்ம இது சாப்பிடக்கூடாது, ஒரு ஒரு நம்ம வெதருக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உணவுகளை நம்ம தேர்வு பண்ணிக்கிறோம். ஓகே, எனக்கு இன்னைக்கு உடம்பு இப்படி இருக்குது, அதனால நான் இதை சாப்பிட்றேன், நான் இந்த சாப்பாடு சாப்பிட்றேன், இன்னைக்கு இது வேணும் அப்படின்ற மாதிரி தகுந்த மாதிரி பயன்படுத்தும். அதே மாதிரி நம்மளுடைய மனசையும் வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுடைய மனம் எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நம்ம அந்த மனதிலிருந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து கரெக்டாக வர ஆரம்பிக்கும். இம்ம சில 20 ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்டெலிஜென்ஸ், அதாவது இன்டெலிஜென்ட் அதான் சொல்ல போனால் ஐக்யூன்னு சொல்லுவாங்க. அந்த ஐக்யூ வந்து ரொம்ப என்னோட இதை சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களோட ஐக்யூ பயங்கரமாக இருக்கும். Chess championship Viswanathan Anand sir மாதிரி நீங்களும் வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கலாம். அவர் அதை பற்றி பல விதமான விளம்பரங்கள்லாம் வந்திருக்கும். ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா, இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய அறிவு பயங்கரமாக ஐக்யூ இவ்வளோ தூரம் இருக்கும். இந்த பால் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் வந்து ஐக்யூ உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். இந்த கீரை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஐக்யூ அதிகமாக இருக்கும் அப்படின்னு இந்த ஐக்யூவை பற்றியே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க முன்னாடி ஒரு காலத்தில். இந்த ரீசெண்டாக நடந்த அதுக்கப்புறம் வந்து ஆராய்ச்சிகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஐக்யூன்றது வந்து உங்களுக்கு முக்கியம்தான். ஐக்யூனா நீங்கள் உங்களோட அறிவுத்திறன், உங்களோட எப்படி ஒரு விஷயத்தை வேகமாகவும் வேகமாகவும் கரெக்டாக வந்து அந்த எவ்வளோ வேகமாகவும் நீங்கள் பண்ணுறீங்க, அதே சமயத்தில் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு ஐக்யூ உங்களுக்கு வந்து சொல்லும். ஓகே, ஆனால் இந்த ஐக்யூ முக்கியம்தான், இல்லைன்னு கிடையாது. ஆனால் இந்த ஐக்யூவை விட ஈக்யூன்னு சொல்லக்கூடிய எமோஷனல் கோஷன்ட், அதாவது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் எப்படி கையாளுறீங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்ச்சிகளை எப்படி நீங்கள் கையாளுறீங்க, ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் வந்து உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட வளர்ச்சியும் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் பெரிய பெரிய நிறுவனங்களில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஈக்யூன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதாவது எமோஷனல் கோஷன்ட் அதான் சொல்லக்கூடிய இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. நீங்கள் ஒரு மீட்டிங்கில் இருக்கிறீங்க, ஒரு மீட்டிங்கில் இல்லையே ஒரு 4 பேர் ஒரு வேலை சார்ந்த விஷயங்கள் வந்து பேசுகிறீங்க. சில வந்து ஒரு அவங்க பயன்படுத்துகிற வார்த்தைகள் சில இதில் வந்து நம்மளை ஹர்ட் பண்ணும். சில சில ஒரு ஏதோ ஒரு வார்த்தை தெரியாமல் ஒரு இது பண்ணுறாங்க, நீ சொல்கிற விஷயம் தப்பு, நீ எப்போவுமே தப்பாக தான் பேசுகிற, நீ இப்படி தான் பேசுகிற, ஏதோ ஒரு இது அவங்க ஒரு இதில் இருந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை நீங்கள் அப்படியே நீங்கள் பர்சனலாக எடுத்துகிட்டு என்ன இப்படி சொல்லிட்டாங்களே, உடனே ஒன்று இப்படி டக்குன்னு அந்த ஒரு கன நேரம் தான், உடனே நீ எப்படி என்ன பார்த்து அப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் அந்த இடத்துல கோவப்பட்டு சண்டை போட்டு இது பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட விஷயங்கள் வந்து நீங்கள் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து சரியாக சாதிக்க முடியாது. ஒரு ரெண்டு நீங்கன்னு சொல்ல முடியாது. அதாவது வந்து மொத்தமாக அந்த அந்த நிறுவனத்துக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஒரு வேலையை ரெண்டு ஒரு இதுக்கு ரெண்டு பேரும் வேலை செய்கிறீங்க, ஒரு ரெண்டு பேரோ இல்லை ஒரு நாலு பேர் சேர்ந்து செய்கிறீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சு அந்த நிறுவனத்துக்கு ஒரு லாபம் ஈட்டுறீங்க, ஒரு ரைட்டுங்களா? அந்த ஒரு சில செயல்களை செஞ்சு அந்த செயல்கள் அந்த நாள வர வருவாய்களும் பாதிக்கப்படும். எதனால? நீங்கள் உங்கள் அவங்க இந்த அந்த அந்த நிறுவனத்துக்கு வர விஷயங்களும் பாதிக்கப்படும், அதை தாண்டி உங்களுடைய விஷயங்களும் பாதிக்கப்படும். அப்போ இந்த நீங்கள் ஒருத்தவங்க வந்து அவங்களோட உணர்ச்சிகளை வந்து சரியாக கையாளுறாங்க, கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சில பேர் வந்து கரெக்டாக அதை வந்து அவங்க அந்த காரியத்தையும் சாதிக்கணும், அதே சமயத்தில் அந்த காரியத்தை சாதிக்கிற அந்த ஒரு விஷயங்களும் இருக்கணும், அதே சமயத்தில் மற்றவங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சி எல்லாரையும் வந்து ஒத்துழைப்போடு மற்றவங்க எல்லாரையும் ஒன்றா கொண்டுட்டு போகணும். எனக்கு வந்து வெறும் லாபம் தான் முக்கியம், எனக்கு வெறும் நம்பர் தான் முக்கியம், எனக்கு வெறும் பணம் தான் முக்கியம், வருவாய் தான் முக்கியம் அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து என்னுடைய பணியாளர்களையோ என்னுடைய வேலை செய்கிறவங்கள போட்டுறவங்கள வருத்தி எடுத்துக்கூடாது. நீ வந்து முன்னாடி 3 மணி நேரம் 8 மணி நேரம் வேலை பார்க்குறியா, இல்லை 10 மணி நேரம் வேலை பார்க்குறியா, எனக்கு வருவாய் தான் முக்கியம், நீ எனக்கு தெரியாது, இது எப்படியா இருந்தாலும் முடிச்சு கொடுத்து தான் போகணும், நீ என்ன பண்ணுறியோ எப்படி போகிறியோ, நீ வந்து வேலை, நீ வந்து உனக்கு உன்னோட உடம்பு எப்படி போகுதோ அதெல்லாம் முக்கியம் கிடையாது, அதெல்லாம் நீ என்ன மாதிரி மனநிலையில் இருக்கிற அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு தான் அடுத்தது போயே ஆகணும் அப்படின்ற மாதிரியான மனநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த அந்த வேலை செய்கிறவங்க வந்து கூடிய சீக்கிரத்துலேயே அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. ரைட்? கூடிய சீக்கிரத்துலேயே அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் வேலை செய்கிற இடம் வந்து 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 பார்த்தீங்கன்னா இதே அந்த இடத்துல அந்த மேனேஜராக இருக்கட்டும், அந்த மேனேஜர் இல்லை அந்த நிறுவனத்தை நடத்துகிறவராக இருக்கட்டும், அந்த உங்களோட அவரோட வந்து எமோஷன்ஸை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா ஓகே, யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு நாள் லேட்டாக வந்துட்டாங்க, ஓகே, ஒரு நாள் லேட்டாக வந்துட்டாங்கன்னா ஓகே, அவங்க வந்து லேட்டாக வந்ததுக்கான ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும், ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும். மேபி வந்து வீட்டில் வந்து சில வேலைகளை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க, அதனால் அவங்களால வந்து கரெக்டான ஒரு டைமுக்கு வந்திருக்க முடியாது. இல்லை வந்து ஏதாவது வர வழியில் ஏதாவது இருக்கலாம். அந்த புரிதல் நமக்கு வரும். அதுதான் சொல்கிறாங்க, அந்த புரிதல். இப்போ அவங்க வந்து ஒரு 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 கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய ஒரு உறவாக இருக்கட்டும், எந்த ஒரு உறவாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்துல அவங்க மூலியமா ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும் இல்லை ஏதோ பண்ணணும்னா நீங்கள் அப்போ யோசிப்பீங்க, ஓகே இதை நான் அவங்கக்கிட்ட போய் பேசணும், அவங்களே ஒரு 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 ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க, இந்த டைமில் நம்ம போய் இதை பற்றி பேசணுமா, இதை போய் கேட்கணுமா, இந்த விழிப்புணர்வு இந்த ஒரு இது வர ஆரம்பிக்கும் உங்களுக்கு. தியானம் பண்ண பண்ண அதிகமாக இருக்கும் சுய விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வுன்றது வந்து வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலேயும் மற்றவங்களோட மனநிலையை புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும், அதே சமயத்தில் உங்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்க சூழ்நிலையும் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து நீங்களே நிறைய பேர் விட்னஸ் பண்ணுவீங்க. முன்னாடி இப்போ ஓகே, முன்னாடி நான் தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் இப்போ ரொம்ப எனக்குள்ள என்ன எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு, என்ன மாதிரி உணர்வுகள் ஓடிட்டு இருக்குது, நான் என்ன மாதிரி போயிட்டு இருக்குது, நான் கோவமா இருக்கிறேன்னா, நான் வந்து சந்தோஷமா இருக்கிறேன்னா, நான் ரொம்ப வந்து எனக்குள்ள பொறாமை என்ற உணர்வு இருக்குதா, இந்த உணர்ச்சி இருக்குதா, இல்லை எனக்கு வெறுப்பு இருக்குதா, அது வந்து உங்களுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியணும். அப்போ உங்களுக்குள்ள இது ஓடிட்டு இருக்கு, எனக்குள்ள ஓகே, நான் யாரையோ ஒரு சந்திக்கிறீங்க, சில விஷயங்கள் நடக்குது, அவங்க சில விஷயங்கள் பேசுறாங்கன்னு வச்சுங்க, அதனால உங்களுக்குள்ள என்ன மாதிரி உணர்வுகள் தூண்டப்படுது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்கணும். இந்த விழிப்புணர்வு வர ஆரம்பிக்கும் உங்களுக்கு தியானம் பண்ண பண்ண. முன்னாடி அது இருக்கும், இல்லைன்னுலாம் கிடையாது, முன்னாடி இருக்கும். ஆனா அந்த விழிப்புணர்வுன்றது ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ஓகே, அப்ப அவங்க ஏதோ ஒன்று பேசுவாங்க, உங்களுக்குள்ள ஒரு பொறாமை ஏற்படுதுன்னு வச்சுங்களேன். ஒன்று சொல்றாங்க, இந்த மாதிரி நான் அங்கே இது நான் வந்து போயிட்டு நான் ஒரு ட்ரெஸ் எடுத்தேன், கிட்டத்தட்ட அந்த ட்ரெஸ்ஸோட விலை வந்து 10,000 ரூபாய் எடுத்தேன் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு பொறாமை ஏற்படுது, உணர்வு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன். அந்த ட்ரெஸ் எடுத்தாங்களா 10,000 ரூபா, ச்சே ஒரு ஷூ வாங்கியிருக்காங்களாமே 10,000 ரூபாயாமே ஷூ, நம்மளால ஒரு ஷூ அந்த மாதிரி ஷூ வாங்க முடியலையே, இல்லை அந்த ஃபோன் வாங்க முடியலையே, இப்படி பண்ண முடியலையே, அந்த பொறாமை அதுக்குள்ளே இருக்கும்போது இந்த பொறாமைன்ற ஒரு உணர்வு, இந்த மாதிரியான உணர்ச்சிக்கு உங்களுக்குள்ள மனநிலை இருக்குதுன்றதே முன்னாடி உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் தியானம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அந்த இந்த மாதிரி உணர்வுகள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ என்ன இருப்பீங்க, ஓ இதுக்குள்ளே இருக்குதா, எனக்குள்ளே இது போயிட்டு இருக்கா தெரிய ஆரம்பித்தாலே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓகே இது போயிட்டு இருக்குது, இது ஏன் போயிட்டு இருக்குது இந்த மாதிரி அப்படின்றது. அடுத்தது ஓகே, நம்ம இந்த மாதிரியான தேவையில்லாத எண்ணங்களை நம்ம உள்ள தேவையில்லை அப்படின்னு உள்ள போடுவோம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு குப்பை இருக்குது, இந்த மாதிரி ஒரு குப்பை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவோம், அடுத்தது அந்த குப்பையை தூக்கி அந்த வெளியில போட்டுருவோம். ஓகே, இந்த மாதிரி எண்ணங்கள் தேவையில்லை நமக்கு, எதுக்கு தேவையில்லை, எதுக்கு இந்த பொறாமை, எதுக்கு இந்த பேராசை, எனக்குள்ள ஒரு பேராசை உருவாயிருக்குது, எனக்குள்ள இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு ஆசை உருவாயிருக்குது. ஆசை நியாயமான ஆசைகள் தப்பே கிடையாது. எனக்கு ஒரு தேவைப்படுறேன், நான் இது வரைக்கும் வந்து நான் கார்ல போனதே கிடையாது, கார்ல போகணுன்னு ரொம்ப ஆசை, வண்டியில தான் போயிட்டு இருக்கேன் ரொம்ப நாளாக, வருஷக்கணக்கில் எனக்கு கார்ல போகணும், கார்ல போகணுன்றது நியாயமான ஆசை. இல்லை எனக்கிட்ட ஆல்ரெடி 5 கார் இருக்குது, நான் இன்னொரு காரை வாங்கணும், இன்னும் 2-3 கார் வாங்கணும், அது பேராசை. ஓகே, ஸோ அப்போ உங்களுக்குள்ள என்ன போயிட்டு இருக்குன்றது வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இந்த இன்னைக்கு வந்து இந்த சுய விழிப்புணர்வு அப்படின்னு சொல்ற இந்த எண்ணங்கள் மேல ரொம்ப ரொம்ப நீங்க என்ன பேசுறீங்க, என்ன யோசிக்கிறீங்க, என்ன மாதிரியான உங்களுடைய சிந்தனையை வெளிப்படுத்துறீங்கன்றதை வந்து பார்த்து யோசிப்பீங்க. எப்போ நீங்க வந்து உங்களுக்குள்ள வந்து அந்த நீங்க அந்த விழிப்புணர்வு வர ஆரம்பிக்குதோ ஆட்டோமேட்டிக்காகவே நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறவங்கள பார்த்தாலே தெரியும், ஒரு வைப்ரேஷன் எப்பயுமே இருக்கும், அந்த வைப்ரேஷனோட இருப்பாங்க, ஒரு ஹாப்பியாக ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை. இப்போ எனக்குள்ள ஒரு ஓகே ஒரு இந்த டைமில் வந்து ஒரு கோவமாக இருக்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓகே இப்போ நான் கோவமாக இருக்கிறேன், இதை பற்றி நாளைக்கு பேசலாம். யாரோ உங்ககிட்ட பேச வராங்க, உங்களுடைய கணவரோ உங்கள் மனைவியோ யாரோ பேச வராங்க, உங்களுக்குள்ள வந்து நீங்கள் சரியான மனநிலையில் இருக்கும்போது, சரியில்லாத மனநிலையில் இருக்கும்போது அதை நீங்கள் அந்த மாதிரி உணரும் போது என்ன சொல்றீங்க, ஓகே நான் இதை வந்து நான் அப்புறமா பேசுகிறேன், நான் நாளைக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் பண்ணுவீங்க. இது இந்த டைமில் கிடையாது, தேவையில்லை. இல்லைன்னா என்ன ஆகும், நீங்களே சரியில்லைன்னும் போது அந்த டைமில் அதை பற்றி தேவையில்லாத ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசும்போது சரியாக ஹேண்டில் பண்ணோம்னா நீங்கள் அந்த இடத்துல கோபமாக கத்தவும் இல்லை இதுவும் அந்த இடத்துல ஈஸியாக அது அந்த வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த இடத்துல ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிப்பீங்க. தியானம் பண்ண பண்ண என்ன நடக்கும்னா, ஓகே இந்த இடத்துல இது பேசணுமா, தேவையா தேவையில்லையா, இந்த இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா வார்த்தைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ்ட்ரா வார்த்தை வர்றது குறைய ஆரம்பிக்கும். எப்பவுமே இவர் இப்படி தான், தேவையில்லாத ஜட்ஜ்மெண்ட், எப்பவுமே இவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, நான் சொல்கிறதே கேட்க மாட்டாங்க, நான் சொல்கிறதே இது பண்ணவே மாட்டாங்க, எப்பயுமே இவங்க இப்படி தான், ஜட்ஜ்மெண்ட்ஸ், தேவையில்லாத ஜட்ஜ்மெண்ட்ஸ் மற்றவங்க மேலே வரும். எப்போ நீங்கள் மற்றவங்க மேலே வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்குறீங்களோ, இவங்க இப்படி தான் இவங்க இப்படி தான் அப்படின்னா நம்ம தெரியுது நம்மளுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் தான் நம்மளுடைய வெளி வாழ்க்கையை வடிவமைக்குது, கிரியேட்ஸ் அனுபவங்களை உருவாக்குது. அப்படின்னும் போது நம்ம அந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்ஸ் மனசுல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் வெளியில உருவாகும். அப்போ எப்போ நமக்குள்ள ஓ இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கா, நாம ஏன் இந்த மாதிரி பேசுகிறோம் இந்த மாதிரி பேசுகிறோம் அப்படி அந்த விழிப்புணர்வு இருக்கும்போது நீங்கள் சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க, தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வார்த்தைகள் பயன்படுத்த மாட்டீங்க. சொல்ல வேண்டிய விஷயம், ஒரு வீடு வாங்கியிருக்காங்க, அந்த வீட்டில் வந்து அந்த கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஏதோ நடந்திருக்கு, ஒரு ஹவுஸ் வார்மிங் செஷன் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இதுதான் தகவல். ஆனால் அதை சொல்ல வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி வாங்கியிருக்கிறாங்களா, அப்படி இருக்குதா இப்படி இருக்குதா, அது எதுவுமே இல்லை, எதுவுமே ரெடி ஆகல, அதுக்குள்ளே இது பண்ணிட்டாங்க, அவங்க இவங்க இப்படி இருக்குது, அது இப்படி இருக்குது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், ரைட்? தேவையில்லாத வார்த்தைகள், அது சம்மந்தப்பட்டது எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ். நம்ம எப்போ வந்து அந்த இதுதான் தேவையான விஷயம், ஓகே அவங்க வீடு வாங்கிட்டாங்க, இதுதான் போயிட்டாங்க அப்படின்னா அதோட முடிச்சுக்குவோம். தியானம் பண்ண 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 என்னன்னா தேவையில்லாத இந்த எண்ணத்துக்கு நம்ம வந்து நம்ம மதிப்பு கொடுக்க மாட்டோம், அதுக்கு அட்டென்ஷனே கொடுக்க மாட்டோம். நம்ம வந்து மற்றவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே அவங்க அவங்களோட மனநிலையில அந்த மாதிரி பேசுகிறாங்க, ஓகே அப்படின்னு விட்டு போயிடுவோம். தியானம் பண்ண பண்ண என்ன நடக்கும்னா இந்த மாதிரி நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிற விஷயங்கள் வந்து கட்டாக ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஓகே இன்னைக்கு தியானம் பண்ணுறீங்க, 40 நாள் செஷன் அட்டன் பண்ணுறோம், அடுத்த நாள் இப்படி இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி வந்து அப்படி பேசுறீங்க, 10 சூழ்நிலைகள்ல அந்த மாதிரி பேசுறீங்கன்னா அந்த 10 சூழ்நிலைகள் வந்து ஒரு 8 சூழ்நிலைகளாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த 8ன்றது வந்து 6ஆ குறைய ஆரம்பிக்கும், படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஓகே, உங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்காது, இது எனக்கு பிடிக்குது, இந்த சாப்பாடு எனக்கு, இந்த உணவு எனக்கு பிடிக்கல, எனக்கு இது பிடிக்குது, எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குது, எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கல, எனக்கு இந்த உணவு பிடிக்குது அப்படின்னு உங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து நான் எனக்கு இந்த இதை பற்றி கேட்கும்போது எனக்குள்ள ஒரு எனக்கே ஒரு பொறாமை உணர்வு ஏற்படுது, எனக்கே வெறுப்பு வருது. உங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. உங்களை பற்றியே நீங்கள் புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா, மற்றவங்களை விட்டுருங்க, உங்களை பற்றியே நீங்கள் புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உலகத்தில் எதுவுமே உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். அதனால தான் அந்த காலத்திலே பாட்டிருக்கு, உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு பாட்டு இருக்குது. ஸோ உங்களை பற்றி நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்கு இந்த தியானம்ன்றது ரொம்ப அற்புதமான ஒரு கருவி. நீங்கள் என்ன பேசுறீங்க, உங்களுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்குது அப்படின்றது வந்து உங்களை யாரோ திட்டுறாங்க, யாரோ சொல்லிட்டாங்க, உங்கள் ட்ரெஸ் இன்னைக்கு நல்லா இல்லைங்க, உங்களோட ட்ரெஸ்ஸு ரொம்ப என்ன இப்படி இந்த மாதிரி இருக்கிறீங்க, உங்கள் ட்ரெஸ்ஸு ரொம்ப சரியே இல்லையே அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு ஃபுல்லாக அதே தான் இருக்கும். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா, இந்த சேரீ நல்லா இருக்கா, நான் நல்லா தானே பார்த்து பார்த்து வாங்கினேன், இல்லையே இந்த கலர் ஏன் அப்படி சொல்லிட்டாங்க. இது வந்து வெறும் இங்கேருந்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. தியானம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா தேவையில்லாத விஷயங்கள் டெய்லி எம்டி பண்ணுறீங்க, டெய்லி நீங்கள் உங்களோட மைண்டை எம்டி பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அனைவருக்கும்.